ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஏன் ஆண்டவரை இந்த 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 கசப்பான குடும்பத்தில் என்னை பிறக்க வச்சிட்டீங்க, என்னை ஏன் ஆண்டவரை இங்கே வளர வச்சீங்க? மற்ற இந்த மரம் பேசுதுன்னு வைங்களேன், இந்த மரம் சொல்லுது, மற்ற மரங்கள் எல்லாம் என்னென்ன அருமையான நீர்வீழ்ச்சிகள் அருகே வளர்ந்து கொண்டிருக்கிறது, என்ன போய் இந்த மாறாவின் பக்கத்துல, இந்த கசப்பான தண்ணீர் பக்கத்துல இங்க வரவெல்லாம் முறுமுறுத்துட்டு தான் போற ஆண்டவரே, இங்க போய் இதன் பக்கத்துல வளர விட்டீங்களே கேட்ட ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? மற்ற மரங்கள் மற்ற நீர்வீழ்ச்சியின் அருகே, நீரூற்றண்டை அருகே வளருவது சந்தோஷம்தான். ஆமென். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் உண்டுப்பா. மற்ற மரங்கள் அந்த நீரூற்றினால், அந்த தண்ணீரினால் ஆசீர்வதிக்கப்பட்டது. இங்கே இந்த தண்ணீர் உன்னால் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. அநேக சொல்லுவாங்க, எங்க அப்பாக்கு அது இருக்கு, எங்க அம்மாக்கு அது இருக்கு, எங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் அது இருக்கு, எங்க தாத்தாக்கு சொத்தே அது இருக்கு, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. எஸ், பிரச்சனை இல்லை தான். அவர்களால், உன் குடும்பத்தால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டாய். சிலருக்கு ஒண்ணுமே இருக்காதுங்க. ஃபேமிலியின் எந்த பகுதியை பார்த்தாலும் கசப்பு. ஆனால் அது நடுவிலே கர்த்தர் சிலரை வளர விடுவது நோக்கம் என்ன தெரியுமா? ரீபா ஹந்தா ரகடா லகதே. எத்தனை பேருக்கு நான் சொல்லுகிற வார்த்தை புரிகிறது? என்னை தேவன் வளர விடுவதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. என்னை கொண்டு இந்த கசப்பை மாற்ற போகிறார். என்னை கொண்டு இந்த வறுமையை மாற்ற போகிறார். இயேசுவின் நாமத்திலே நம்புறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஹல்லேலூயா.